2025 இது வெறும் வருடமல்ல, உலகம் இரண்டு பாதைகளை உருவாக்கிய வருடம். ஆம், ஒரு பாதை வேலை இழப்பு, கிளையண்ட் நம்மை விட்டு போகுதல், AI என்ன செய்ய போகிறதோ என்ற பயம். மறுபாதை சிலரின் வாழ்க்கை ஃப்ளைட் போல பிரகாசமாக பறந்து கொண்டிருக்கிறது. ஏன் இந்த ஹியூஜ் டிஃபரன்ஸ்? சிம்பிள், அதாவது ஸ்கில்ஸ், ஸ்கில்ஸ் இல்லைங்க, super skills. Welcome to Tamil Wealth Coach. உங்கள் லைஃப்பை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு செல்ல துடிக்கும் உங்கள் சேனல். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் யார் என்பது முக்கியம் இல்லைங்க. இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு நீங்கள் யாராக மாற போகிறீங்க அதுதாங்க ரொம்ப முக்கியம். இந்த வருடத்தில் உங்களோட இன்கம், கெரியர், மைண்ட் செட் எல்லாமே 100% படிப்படியாக குறைஞ்சிட்டே வந்திருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. எஸ், வரக்கூடிய 2026-ல் உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் 5 சூப்பர் ஸ்கில்ஸ், இதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். Skill number 1, high impact content creation. நீங்கள் மார்க்கெட்டிங்கில் இருந்தாலும் சரி, சேல்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை கான்டென்ட் கிரியேஷன் எதில் இருந்தாலும் சரி, இந்த ஹை இம்பேக்ட் கான்டென்ட் கிரியேஷன்ஸ் இதை நீங்கள் கற்றுட்டிங்கன்னா உங்கள் பொசிஷனில் அடுத்த லெவலுக்கு நீங்கள் கண்டிப்பாக போகிறது உறுதிங்க. ஹை இம்பேக்ட் கான்டென்ட் கிரியேஷன் 3 part இருக்குங்க. முதல் பார்ட் ஹூக் சைக்காலஜி, அதாவது நீங்கள் சொல்ல வர விஷயத்தை ஃபஸ்ட்டு 3 செகண்ட்லேயே அவங்க அட்டென்ஷன் அப்படியே நீங்கள் கேதர் பண்ணணும். இதுதான் ஹூக் சைக்காலஜி. அடுத்த பார்ட்டு பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் ஸ்டோரி டெல்லிங், அதாவது நீங்கள் சொல்கிறத பார்ப்பவங்க அப்படியே உணரணும். இதுதான் emotional story telling. Third part fast visual execution, அதாவது எந்த இடத்துல ஷார்ட்டாக சொல்லணுமோ அந்த இடத்துல ஷார்ட்டாகவும், எந்த இடத்துல லாங் ஃபார்மில் சொல்லணுமோ அந்த இடத்துல லாங் ஃபார்மில் சொல்லணும். இல்லை அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சொல்கிறேன். இதில் நீங்கள் மாஸ்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கில்லை இப்போ மறுபடியும் ரீகேப் பண்ணுற பாருங்கள். ஹை இம்பேக்ட் கான்டென்ட் கிரியேஷன், இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்கில்லு. இது 3 பார்ட் இருக்குது. ஒன்று வந்து ஹூக் சைக்காலஜி, செகண்ட் வந்து எமோஷ்னல் ஸ்டோரி டெல்லிங், தேர்ட் வந்து ஃபாஸ்ட் விஷுவல் எக்ஸிக்யூஷன். ஓகேங்களா? இந்த 3 பார்ட்டையும் நல்லா நீங்கள் தரவாக கற்றுட்டிங்கன்னா நீங்கள் சேல்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை மார்க்கெட்டிங் இருந்தாலும் சரி, இல்லை கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் பாஸ் ஏதாவது மீட்டிங் பேசணும், இல்லை எந்த விஷயத்துக்கு இருந்தாலும் சரி, இந்த ஸ்கில் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கான்டென்ட் க்ரியேட்டராக இருக்கீங்க, இன்ஃப்ளூயன்சராக இருக்கீங்க, வீடியோ எடிட்டிங், அதாவது சோஷியல் மீடியாவில் இதை நல்லா யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல ரீச் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஸ்கில் வந்து AI collaboration mastery, அதாவது செகண்ட் ஸ்கில்லுங்க. ஏஐஓடு நீங்கள் வேலை செய்கிறது.
அதாவது ஏஐன்னா வெறும் ப்ராம்ப்டிங் மட்டும் கொடுக்குறது இல்லைங்க, அதோட கொலாபரேட் பண்ணும். அதுதான் AI collaboration mastery. AI ஒரு டூல் இல்லைங்க, அது ஒரு மடை திறந்த வெள்ளம் போல், தண்ணீர் போல். தண்ணீருக்குன்னு ஒரு தனியான உருவம் இல்லைங்க. அது எந்த பாத்திரத்தில் இருக்கோ அந்த பாத்திரத்துடைய வடிவம் எடுக்கிற மாதிரி நீங்கள் எப்படி அதை யூஸ் பண்ணுறீங்களோ அப்படி உங்களுக்கு துணை நிற்கும். நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் உங்கள் படிப்பு சம்மந்தப்பட்ட அனைத்து கேள்விக்கும் பதில் கொடுக்கும். நீங்கள் ஒரு டீச்சராக இருந்தால் உங்கள் பாட சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயத்துக்கும் அது ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ஒரு ஸ்காலராக இருந்தீங்கன்னா உங்கள் பிஹெச்டி அதாவது ரிசர்ச்சுக்கு ஒர்க் பண்ணும். நீங்கள் ஒரு மியூசிஷியனாக இருந்தால் உங்கள் மியூசிக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செய்யும். நீங்கள் ஒரு எடிட்டராக இருந்தனா எடிட்டிங் தேவையான எல்லா விஎஃப்எக்ஸும் ஈஸியாக பண்ணி கொடுக்கும். நீங்கள் ஒரு கான்டென்ட் க்ரியேட்டராக இருந்தீங்கன்னா ஜஸ்ட்டு ப்ராம்ப்ட் கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உங்களுக்கு உருவாக்கி கான்டென்ட்டே உருவாக்கி கொடுக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஸோ ஏஐன்றது ஒரு டூல் இல்லை, அது உங்களுக்கு ஒரு கைடு, அதாவது உங்களுடைய தொழிலுக்கு ஒரு துணை இருக்கக்கூடிய மிகப்பெரிய நண்பன். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஏஐக்கு ஜஸ்ட்டு ப்ராம்ப்டிங் கொடுத்தா போதும்னு நினைக்கிறாங்க. அது தப்புங்க. ஏஐக்கு ப்ராம்ப்டிங் கொடுக்கலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த ப்ராம்ப்டிங் கொடுக்கறதுக்கு சில ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு ஃப்ரீ டியூட்டோரியல்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த ஏஐக்கு எப்படி நம்ம ப்ராம்ப்டிங் கொடுக்குறதுன்றதை லேர்ன் பண்ணிக்கோங்க. 2026 ஏஐ இதை விட 2025 விட மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணும். மறந்துடாதீங்க, இந்த ஸ்கில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அடுத்த skill digital speaking. Public speaking கேள்விப்பட்டிருக்கேன், அது என்னங்க digital speaking அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுதுங்க. இதுவரையும் பப்ளிக் ஸ்பீக்கிங் முக்கியமாக இருந்தது, அதை நான் இல்லைன்னு சொல்லுங்க. ஆனால் அடுத்த வருஷம் அதாவது 2026 கண்டிப்பாக நீங்கள் டிஜிட்டல் ஸ்பீக்கிங் ஸ்கில்லை கற்றுக்கலைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சொல்லக்கூடிய public speaking plus camera speaking plus influence, இது மூணுத்தையும் சேர்றது தான் digital speaking. இப்போ எல்லாமே ஆன்லைன் ஆகிடுச்சுங்க. ஸோ யாருக்குமே நேரம் இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் நேராக பார்க்குறதே கஷ்டமாயிடுச்சு. ஸோ எல்லாமே ஆன்லைன் தான். நம்ம கம்ப்ளீட்டாக எல்லா கான்வர்சேஷன் ஆன்லைன் தான் போகுது. பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஜாப் இன்டர்வியூவாக இருந்தாலும் சரி, எல்லாமே. ஸோ இந்த digital speaking எப்படி கேமரா முன்னாடி பேசுகிறது, கரெக்டாக எப்படி வாய்ஸ் மாடுலேஷன் கொடுக்கறது, இதெல்லாமே நீங்கள் கற்றுட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிளையண்ட் வந்து ஈஸியாக கன்வெர்ட் ஆவாங்க. உங்கள் மேலே பீப்புளுடைய ட்ரஸ்ட் இம்ப்ரூவ் ஆகும். அதே போல் உங்கள் பிராண்ட் வேல்யூ கண்டிப்பாக உயரும். அதாவதுங்க, நீங்கள் 10 பேர் முன்னாடி பேச தேவையில்லைங்க, ஒரு கேமரா போதுங்க, உலகமே உங்கள் ஆடியன்ஸுங்க. Skill number 4, outcome based writing. Scripts, social media writing, business writing, இது எல்லாமே இந்த அவுட்கம் பேஸ்ட் ரைட்டிங்கில் வரும். இது வெறும் ரைட்டிங் இல்லைங்க, இது ரிசல்ட் ஓரியன்ட் ரைட்டிங். 30 வார்த்தையில் ஒரு ஐடியாவை எக்ஸ்பிளைன் பண்ணலாம், 10 செகண்டில் மற்றவங்க மனசை கவரலாம். இந்த ஸ்கில் கண்டிப்பாக உங்களுக்கு பிஸ்னஸாக இருந்தாலும், ஜாபில் இருந்தாலும், இன்ஃப்ளூயன்ஸராக இருந்தாலும் கண்டிப்பாக பயன்படும். YouTube scripts, LinkedIn content, Instagram captions, emails, business proposals அடிக்கிட்டே போகலாங்க. அவுட்கம் பேஸ்ட் ரைட்டிங் தெரிஞ்சவங்க நீங்கள் பேசாமலேயே உங்கள் எழுத்து உங்களுக்கு வேலை வாங்கி தரும். உங்கள் வேலையை ஈஸியாக முடிக்குங்க. கடைசி ஸ்கில்லுங்க, skill number 5, digital networking and opportunity hunting. இது ரொம்ப பேருக்கு தெரியாத ஸ்கில். ஆனால் இந்த ஸ்கில்லு தான் இன்றைக்கி ரிச்சஸ்ட் பீப்புளெலாம் யூஸ் பண்ணுறாங்க. இதுவரையும் நம்ம மற்றவங்களோட கனெக்ட் பண்ணோன்னா ஈவெண்ட்ஸில் தான் கிடைக்கின்ற காலெல்லாம் மலையேறி போச்சுங்க. இனிமேல் வரக்கூடிய காலத்துலலாம் பார்த்திங்கன்னா DM strategy, proper friendly outreach, சரியான மக்கள் யார், அவங்களோட எப்படி அட்டென்ஷன் வாங்குறது, லாங் டேர்ம் கனெக்ஷன்ஸ் எப்படி பில்ட் பண்ணுறது, collaboration strategy, cold outreach, personal brand networking, client magnet method. நீங்கள் எங்கே பேசுகிறீங்கன்னு முக்கியம் இல்லைங்க, யாருக்காக பேசுகிறீங்க தான் முக்கியம். இந்த digital networking தெரிஞ்சவங்க கனெக்ஷன்ஸை ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்றுவாங்க, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை இன்கமாக மாற்றுவாங்க. இப்போ நான் சொன்ன அந்த 5 ஸ்கில்லும் கண்டிப்பாக இது ஒரு லிஸ்ட்டு இல்லைங்க, இது ஒரு மேப். உங்கள் வாழ்க்கையை 2026லேருந்து மாற்றக்கூடிய மிகப்பெரிய மேப் இது, ரூட் மேப். எந்த ஸ்கில்லை முதல்ல கற்றுக்கணும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வேல்யூ கொடுத்துருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களோட ஃப்யூச்சரை அப்கிரேட் பண்ணுற அடுத்த ஸ்கில்லோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.